சென்னை டு செங்கல்பட்டு குளு குளு ஏசி ட்ரெயின் சேவையை தொடங்கவிருக்கும் தெற்கு ரயில்வே. ஸோ இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஸ்டாப்லாம் நிற்க போகுது அப்படின்றத தெற்கு ரயில்வே வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றின தகவலை தான் நாம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்க போகிறதுக்கு நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் இது சம்பந்தமா நாம போடக்கூடிய அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். குளு குளு ஏசி ட்ரெயின் சென்னை டு செங்கல்பட்டு எந்த நேரத்துக்கு வரப்போகுது, எவ்வளவு கட்டணம், எத்தனை பேர் பயணிக்கலாம், என்ன வசதிலாம் அந்த ட்ரெயினில் செஞ்சு கொடுத்துருக்காங்க, எந்தெந்த ஸ்டாப்பிங்லாம் அது நிற்க போகுது அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். மக்களுடைய அன்றாட பயன்பாட்டில் ஒரு முக்கியமான சேவைன்னு பார்த்தீங்கன்னா அது ரயில்வே துறை தான். அது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு அரசாங்க வேலையாகட்டும், அது தனியார் வேலையாக இருக்கட்டும், எந்த கல்லூரி மாணவர்களாகட்டும், பள்ளிக்கு போறவங்களாகட்டும், எல்லாரும் அதிகப்படியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சேவைன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் மாற்று கருத்தே இருக்காது. ரயில்வே சேவை தான் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக பயன்படுத்தும். ரயில்வே போக்குவரத்து தான் மக்கள் அதிகப்படியாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாவே நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சுற்றி இருக்கக்கூடிய செங்கல்பட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பொதுமக்களுடைய ஒரு சின்ன கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா அந்த லோக்கல் ட்ரெயின்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏசி பெட்டிகளை இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு மாற்றா வந்து பார்த்தீங்கன்னா ஐசிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏசி ட்ரெயினே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ இது மக்களுடைய கோரிக்கையை வந்து ஏற்று ஏசி ட்ரெயினை வந்து நம்ம விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோடை காலத்துல வந்து ஏசி ட்ரெயின் சென்னை டு செங்கல்பட்டு வரைக்கும், சென்னை டு தாம்பரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் சேவையை அறிமுகப்படுத்த தான் இருக்காங்க. ஸோ தெற்கு ரயில்வே வந்து இது தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ரயில்வே துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமான விஷயத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய சோதனை ஓட்டம் அண்மையில வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய சோதனை ஓட்டம் நடந்துச்சு. அந்த சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக முடிஞ்சது. மிக விரைவில் இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சென்னை டு செங்கல்பட்டுக்கு ஏசி மார்க்கமாக, அதாவது முழுக்க முழுக்க 12 பெட்டிகளும் ஏசியால் நிரப்பப்பட்ட ட்ரெயினாக பார்க்கப்படுது. ஸோ இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ட்ரெயினை போல இல்லாம அந்த ட்ரெயினோட டைம்களை மாற்றி அமைச்சு பெருசா மாற்றம் இருக்காது, பெருசா பாதிப்பும் யாருக்கும் இருக்காது. அந்த வண்ணத்துல பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினை வந்து இயக்க போறதா சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த ட்ரெயின்ல என்னெல்லாம் சிறப்பு அம்சங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ 12 பெட்டி இந்த ட்ரெயின் வந்து நார்மலா இருக்கிற ட்ரெயின் போலவே தான் இருக்கும். எல்லா கதவுகளும் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் டோர்ஸா இருக்கும். ஸோ எல்லா டோரும் வந்து திறக்கும், எல்லாரும் உள்ள வந்தப்போ டோர் க்ளோஸ் ஆயிடும். ஸோ டோர் க்ளோஸ் ஆனால் மட்டும்தான் இந்த ட்ரெயின் வந்து மூவ் ஆகும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின்ல 4900 பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிராவல் பண்ணலாம். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 1600 பேர் வந்து அமர்ந்து, அதாவது சீட்டு அவங்களுக்கு சீட்டடாக இருக்கும். மிச்ச பேர் ஸ்டாண்டிங்ல நம்ம போக முடியும்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம கட்டணம், இந்த ட்ரெயினோட கட்டணம் எவ்வளவு இருக்குன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட பீச்ல இருந்து தாம்பரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 85ல இருந்து 90 ரூபாய் வரைக்கும் கட்டணமா இருக்கும். அதாவது 100 ரூபாய் கிட்ட இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அது வரைக்கும் 100 ரூபாய்னா அப்போ செங்கல்பட்டுக்கு எவ்வளோ இருக்கும் நம்மகிட்டே தெரிஞ்சுக்கலாம். ஸோ 200 இருக்கும். 200க்குள்ளதான் கட்டணம் இருக்கும். ஒரு 180 175 அந்த கட்டணம் அந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அப்படி வரும், அப்படி அந்த அந்த ரேஞ்சில் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரெயினுக்கு வந்து நார்மல் ட்ரெயின்ல இருக்க மாதிரி பாஸ் வசதி வந்து இதில் செஞ்சு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ பாஸ் வசதி கண்டிப்பாக இந்த ட்ரெயின்ல இருக்கு.
ஆனாலும் இதுல குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் எங்கெல்லாம் நிற்கும், அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நார்மல் பேசஞ்சர் ட்ரெயின் எல்லா ஸ்டாப்லையும் நின்றுட்டு போகும். ஆனாலும் ஃபாஸ்ட் வந்து நிற்காம போகும். ஆனால் இந்த ட்ரெயின் வந்து இது குறிப்பிட்ட சில ஸ்டாப்ல மட்டும்தான் இந்த ட்ரெயின் நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட சென்னையில இருந்து நம்ம செங்கல்பட்டு வரைக்கும் இடையில இருக்கக்கூடிய 12 இடத்துல தான் இந்த ட்ரெயின் வந்து நிற்க போறதா சொல்லியிருக்காங்க. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா நம்ம தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டுக்கு இடையில எந்தெந்த ஸ்டாப்லாம் நிக்கணும் பாத்தீங்கன்னா தாம்பரத்தை தொடர்ந்து புது பெருங்களத்தூர், அதாவது பெருங்களத்தூர்ல நிற்கும். பெருங்களத்தூருக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பொத்தேரியில தான் நிற்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொத்தேரிக்கு அடுத்தபடியா எஸ்பி கோயில், சிங்கப்பெருமாள் கோவில வந்து இந்த ட்ரெயின் நிற்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பரனூர்ல இந்த ட்ரெயின் நிற்கும்னு சொல்லியிருக்காங்க. பரனூருக்கு அடுத்தபடியா செங்கல்பட்டுல வந்து ஸ்டே ஆயிடும். ஸோ இதுதான் பாத்தீங்கன்னா இந்த செங்கல்பட்டு டு தாம்பரத்துக்கு இடையில இருக்கக்கூடிய ஸ்டேஜா பார்க்கப்படுது. சென்னை கடற்கரையில இருந்து இந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா கோட்டை, பூங்கா, எழும்பூர், மாம்பலம், கிண்டி, பரங்கிமலை, தாம்பரம். ஸோ பரங்கிமலைக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் வந்து தாம்பரம் தான் நிற்கும். ஸோ இதுதான் இந்த 12 இடத்துல மட்டும்தான் இந்த ட்ரெயின் நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ட்ரெயின் போல எல்லா இடத்துலையும் டோர் திறந்து சாத்திச்சுன்னு சொன்னா உள்ள இருக்கக்கூடிய அந்த ஏசி வசதி கண்டிப்பாக வெளியே போயிடும். ஸோ நம்ம பல விரைவு ட்ரெயின்ல கூட பார்த்தீங்கன்னா ஏசி லாக்கபிளாக இருக்கும். ஸோ சிங்கிள் டோர் வேணா உள்ள நம்ம போவோம், ஏசி அப்போ உள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இது பெரிய ட்ரெயின், இது வந்து நார்மல் பேசஞ்சர் ட்ரெயின் போல இருக்கிறதுனால டோர் பெருசாக ஓப்பன் ஆகுறதுனால கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஏசி வந்து வெளியே போயிடும். அதிகப்படியான ஸ்டேஷன் வந்து கண்டிப்பா நிறுத்த முடியாது. ஸோ பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக கொடுக்கக்கூடிய இந்த ஏசி குழு குழு ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய பயன்பாடு தான் முக்கியமான விஷயம். ஸோ மக்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த ட்ரெயின் மேலும் பல இடத்துல வந்து நிறுத்தலாம் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த குழு குழு ஏசி ட்ரெயின் மிக விரைவில் சென்னை டு செங்கல்பட்டு வரப்போகுதுங்க. ஸோ மக்கள் பயன்பாட்டுக்கு வரக்கூடிய இந்த குழு குழு ஏசி ட்ரெயின்ல நாமளும் ஏறி ஜாலியா சில்லுன்னு வந்து சென்னையை சுத்தி பார்த்துட்டு வரலாம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா குழு குழு ஏசி ட்ரெயின் என்னெல்லாம் வசதி இருக்காங்க, என்ன வசதியெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க, அதுல என்ன கட்டமைப்பு, எவ்வளவு கட்டணம் வந்து வசூலிக்க போறாங்க, பாஸ் வசதி, எல்லா தகவலையும் பார்த்தீங்கன்னா இந்த பதிவு மூலியமா நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிருந்த தகவலை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்படுச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அப்பதான் நாம போகக்கூடிய அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.